OPS கூட இருந்த யாரை ஏற்றுக்கொள்வதற்கு எடப்பாடி தயாரில்லை. திரும்ப திரும்ப நான் அதிமுக வந்து இணைய தயாராக இருக்கிறேன், நான் ரெடி நீங்கள் ரெடியான்னா இது வந்து ஒரு கேலிக்கூத்தின் உச்சகட்டம், பைத்தியக்காரத்தனத்தின் உச்சகட்டம். தன் வழியும் மாற்றான் வழியும் எவன் ஒருவன் தெரிந்து நடக்கிறானோ அன்றைக்கு தான் வந்து சரியான ஒரு திசையில் செல்ல முடியும். இருக்கக்கூடிய அத்தனை ஆப்ஷன்ஸையும் டிலே பண்ணி டிலே பண்ணி வேஸ்ட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணி தனக்குன்னு ஒரு கட்சியை பில்டு பண்ணாமல் ஒரு கூட்டத்தை உருவாக்காமல் புகழேந்தி மாதிரி ஆளுகளையெல்லாம் வந்து வெளியே அனுப்பி கூட நம்பி வந்த அத்தனை பேருக்கும் துரோகம் பண்ணி தன் ஆளுமையை வெளிப்படுத்தாமல் பிஜேபியை நம்பி போனால் கடைசியில் முச்சந்தி தான், முத்தெருவு தான் அப்படின்றது ஓபிஎஸ்க்கு ஒரு வழி இல்லை.
ம். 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 ம்.
திமுகவுக்கு போனால் அவர் ஏற்றுக்குவாங்க, திமுகவில் ஏற்றுக்குவாங்க.
ஓகே.
திமுகவில் ஒரு கூட்டணி கட்சி மாதிரி அவரை ஏற்றுக்கிறதுக்கு திமுக தயாராக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இவர் எண்ணம் எல்லாமே வந்து பிஜேபியோட அடிமை மனப்பான்மை வந்து ஓபிஎஸ்க்கு அதிகமாக இருக்குது. இப்போ எலெக்ஷன் வர்ற நேரத்தில் என்னை சேர்த்துக்கோ என்னை சேர்த்துக்கோன்னு கையேந்தி செல்வதில் தன் மதிப்பை இழந்து, தன் ஆளுமையை இழந்து, தன் சுய கௌரவத்தை இழந்து, உங்களை நம்பி வரக்கூடிய மக்கள் செல்வாக்கை இழந்து இன்றைக்கு தெரு முச்சந்தியில் இருப்பதற்கு காரணம் OPS Gurumurthy என்ற ஒற்றை நபரை நம்பி, பிஜேபி என்ற நபர்களை பிஜேபியை நம்பி, ஆர்எஸ்எஸ்ஐ நம்பி தன்னை இழந்தது தான் அதற்கு காரணம். பிஜேபிக்கு அதிமுக அடிமை சாசனம் எழுதி கொடுப்பதற்கு அச்சாரம் போட்டவர் OPS, அதுக்கப்புறம் EPS, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் சசிகலா, எல்லாருமே வந்து பிஜேபிக்கு அடிமையாயிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? OPS வந்தால் இவருடைய பதவி சேலஞ்ச் ஆயிரும், ஸோ இவர் பதவியை சேலஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்றதுனால தானே அவர் சொல்கிறார். அவர் அப்போ வந்து இவர்களுக்கு பதவி தான் முக்கியமே ஒழிய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதிமுக ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய அறிவியல் மற்றும் அரசியல் ஆலோசகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
தமிழக அரசியல்ல பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத இப்போ தேர்தலும் நெருங்கிருச்சு. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல தேர்தலில் சந்திக்க போறோம். ஸோ OPanneerselvam அவர்கள் என்ன முடிவெடுப்பார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இன்று தங்களோட ஆதரவாளர்களோடு தேனியில வந்து ஒரு கலந்து ஆலோசனை வச்சிருந்தாரு. அதிலே சலசலப்பு, எங்கள்கிட்ட நீங்க ஓரலா நீங்க டிஸ்கஷன் கேட்கணும், நீங்க எழுத்துப்பூர்வமா கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம்.
உடன் இருந்தவர்கள் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து விட்டார்கள். அதே போல தவெக போன்ற பிற கட்சிகள்ல வந்து சேர்ந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. அவர் என்ன சொல்றாரு, மீண்டும் என்னை அதிமுக சேர்த்துக்கொள்ள தயாரா அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், டிடிவி தினகரன் அவர்களும் 2 பேரும் ஒத்துழைப்பீங்களா, நான் வர்றேன் அப்படின்றாரு. ஸோ EPS அதற்கு பதில் தரும் விதமாக வாய்ப்பே கிடையாது, நாங்கள் வந்து அதிமுகவில் சேர்த்து கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் தெளிவுபடுத்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ வேற என்ன ஆப்ஷன் தான் இருக்கு திரு OPanneerselvam அவர்களுக்கு?
சன்னியாசம் போக வேண்டியதான், வேற என்ன ஆப்ஷன்?
ம்.
தலைமை பண்பை செயல்படுத்த தெரியாமல் அடுத்தவர்கள் பின்னால் கையேந்தி நின்றால் ஓபிஎஸ்க்கு வந்த நிலைமை தான் எல்லாருக்கும் வரும் என்பது நிச்சயம்.
ம்.
ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 3 முறை ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டவர் இன்றைக்கு தேனியிலே சுருங்கிவிட்டார்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு முழுவதும் அதிமுகவை கட்டி காக்க வேண்டும், தமிழ்நாட்டு முழுவதும் அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்ற குரலை உயர்த்தி ஒரு ஆளுமையோடு வெளிப்பட்டு எனக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்பதை எதிர்த்து போராடி வெல்லக்கூடிய மனோபாவம் இல்லாத OPS நல்லவராக இருந்து பிரயோஜனம் இல்லை, அமைதியானவராக இருந்து பிரயோஜனம் இல்லை, அதிர்ந்து பேசாதவராக இருந்து பிரயோஜனம் இல்லை. ஆனால் வல்லவராகவும் இருக்க வேண்டும். இன்றைக்கு OPS தனிமரமாக இன்றைக்கு காட்சியளிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவர்தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. எல்லாரும் அவர் விட்டுட்டு டிஎம்கே, பெரும்பாலும் டிஎம்கேக்கு போயிட்டாங்க அவர்கிட்ட இருந்தவங்க அத்தனை பேரும்.
ம்.
ஏன்னா OPS நம்பி வந்த யாரையுமே ஏற்றுக்கொள்வதாக எடப்பாடி, OPS கூட இருந்த யாரையும் ஏற்றுக்கொள்வதற்கு எடப்பாடி தயாரில்லை. திரும்ப திரும்ப நான் அதிமுக வை வந்து இணைய தயாராக இருக்கிறேன், நான் ரெடி நீங்கள் ரெடியான்னா இது வந்து ஒரு கேலிக்கூத்தின் உச்சகட்டம், பைத்தியக்காரத்தனத்தின் உச்சகட்டம்.
ம்.
அது தன் வழியும் மாற்றான் வழியும் எவன் ஒருவன் தெரிந்து நடக்கிறானோ அன்றைக்கு தான் வந்து சரியான ஒரு திசையில் செல்ல முடியும்.
ம்ஹ்ம்.
அப்போ அது தெரியாமல் திரும்ப திரும்ப எலெக்ஷன் வர்ற நேரத்தில் என்னை சேர்த்துக்கோ என்னை சேர்த்துக்கோன்னு கையேந்தி செல்வதில் தன் மதிப்பை இழந்து, தன் ஆளுமையை இழந்து, தன் சுய கௌரவத்தை இழந்து, உங்களை நம்பி வரக்கூடிய மக்கள் செல்வாக்கை இழந்து இன்றைக்கு தெரு முச்சந்தியில் இருப்பதற்கு காரணம் OPS Gurumurthy என்ற ஒற்றை நபரை நம்பி, பிஜேபி என்ற நபர்களை பிஜேபியை நம்பி, RSSஐ நம்பி தன்னை இழந்தது தான் அதற்கு காரணம் என்பதை அவர் முதல்ல புரியணும்.
ம். ம். இல்ல சார், இப்போ நீங்கலாம் இப்போ AIADMKவுக்கு கடந்த காலங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பணி செஞ்சதா நீங்களே வெளிப்படையாக பல ஊடகங்கள்ல சொன்னீங்க. நீங்க அதிமுகவோட நலன் விரும்பியாவும் கடந்த காலத்துல இருந்திருக்கீங்க. இப்போ அந்த இயக்கம் இரு திராவிட இயக்கங்கள் மத்தியில தான் வந்து தமிழகத்துல இருக்கணும்.
மாற்று சக்திகள், குறிப்பாக தேசிய கட்சிகளுடைய இந்த ஆதிக்கம் வந்துவிடக்கூடாது தமிழகத்தில் என்பதுல நீங்க உங்களை போன்றவர்களுடைய விருப்பமாக கூட அதெல்லாம் இருக்கும். OPS வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயம் தானே? பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும், அப்போதுதான் கழகம் மீண்டும் ஆட்சி அமையும் அப்படின்னு மீண்டும் அதே தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு.
பிரிந்தவர்கள் எப்படி ஒன்றிணைவாங்க? நான் வந்து எம்ஜிஆர் காலத்தில் உறுப்பினர், ஏடிஎம்கே அருப்புக்கோட்டை தொகுதியில் எம்ஜிஆர் நின்று தான் முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சரான எம்ஜிஆர் அருப்புக்கோட்டை தொகுதியில் நான் சின்ன வயதில் உறுப்பினர், எம்ஜிஆர் கிட்ட உறுப்பினர்கிட்ட வாங்கியிருக்கேன், அதிமுக உறுப்பினர்கிட்ட.
ஓ!
இதுவரைக்கும் நான் ரெட்டலையை தவிர வேறு எந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட்டது இல்லை.
ம்ஹ்ம்.
இதுவரைக்கும்
ஸ்டில். ஓ!
ரெட்டலையை தவிர வேறு எந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட்டதில்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே.
ஓகே. இதுதான் வந்து அதிமுக ரெட்டலைக்கு எம்ஜிஆர் உருவாக்கிய சக்தி அது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அதிமுகவை இன்றைக்கு ஏலத்தில் எடுத்து கபலீகரம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட ஒரு அதிமுகவை ஜெயலலிதா டேக் ஓவர் பண்ண பிறகு, எம்ஜிஆருக்கு அப்புறம் டேக் ஓவர் பண்ண பிறகு, ஜெயலலிதா ஓரளவுக்கு ஒரு 30 ஆண்டு காலம் இந்த அதிமுகவை வழிநடத்தி வந்திருக்கிறார். ஆனால் ஜெயலலிதாவோட இந்த சசிகலாவின் ஏதேச்சிகாரத்தன்மையினால் ஒட்டுமொத்த அதிமுகவும் கெட்ட பெயர் எடுத்தது மக்கள் மத்தியில்.
ம்.
96 எலெக்ஷனில் இதுவரைக்கும் நடந்த 1957க்கு அப்புறம் நடந்த எலெக்ஷனில் 96 எலெக்ஷனில் தான் மக்கள் 33% வாக்கு வித்தியாசத்தில் ஜெயலலிதாவை தோற்கடித்தார்கள். அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்து ஓட்டு போட்டது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை தான். அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி மாறி மாறி வந்தது. இது இந்த இதில் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்பு சசிகலா தலைமை வர்றதுக்கு முயற்சி எடுக்கிறாரு.
ம். ம்.
ஜெயலலிதா மாதிரியே வேஷம் போடுறாரு.
<laughs> ம்.
ஓகே, அங்கே வந்து பிஜேபி அவரை காலி பண்ணி தலையில் கை வச்சார் மோடி, காலி பண்ணி விட்டது.
ம். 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 ம்.
காலி பண்ணி OPS தான் முத முத போய் குருமூர்த்திகிட்ட போய் ஆலோசனை, துராலோசனை கேட்டு தர்மயுத்தம் நடத்தி
தர் ம். தர்ம யுத்தம் நடத்தினார். ம்.
இந்த பிஜேபி அடிமை, பிஜேபிக்கு அதிமுக அடிமை சாசனம் எழுதி கொடுப்பதற்கு அச்சாரம் போட்டவர் OPS. அதுக்கப்புறம் EPS, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் சசிகலா, எல்லாருமே வந்து பிஜேபிக்கு அடிமையாயிட்டாங்க. புரிஞ்சுட்டீங்களா? என்னை போல அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள், இன்னைக்கும் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு தலைவனை கூட அதிமுக இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தம். கலைஞர் கருணாநிதி காலத்தில் இருந்த திமுக வேற, இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக வேற. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று, மக்கள் அன்பை பெற்று, தொடர்ந்து 6 தேர்தல்களில் வந்து வெற்றி வாகை சூடி ஒரு அருமையான கூட்டணியை, ஒரு கொள்கை கூட்டணியை அமைத்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் அவர்கள் பெற்ற ஒரு நன்மதிப்பை இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
கலைஞர் அவர்கள் செய்த சமூக நல சீர்திருத்த திட்டங்களை ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கார். என்ன ஜெயலலிதா மாதிரி அதிரடி ஆளுமையை ஸ்டாலின் செய்யலே ஒழிய மற்றபடி அவர் வந்து ஒரு மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறார்.
ம்.
இதுதான் இன்னைக்கு ஸ்டாலினுக்குள்ள பவர். ஆனால் எடப்பாடி எப்படிப்பட்டவராக இருக்கார்? நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர் தான். எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, இவர் மட்டும்தான் வந்து ஏடிஎம்கே காப்பாற்றுற மாதிரி, யாரையும் சேர்க்க மாட்டேன் என்று சொல்லி 33% வாக்கு வங்கி, 44% வாக்கு வங்கியை ஜெயலலிதா வச்சுட்டு போனாங்க.
ம்.
ஜெயலலிதா இறந்த உடனே 33ஆக போச்சு அது.
ம். ம்.
அடுத்து ஓபிஎஸ்ஸை நீக்கின உடனே என்னாச்சு?
20 ஆயிடுச்சு.
20ஆ போச்சு.
ம். ஆனா அதுல கூட சொல்றாங்க. நாடாளுமன்றம் வேறு, சட்டமன்றம் என்பது வேறு.
அது வேறு தான்.
இப்போ அதனால தான் என்ன பண்றாங்க, இப்ப டிடிவி தினகரன் அவர்கள கூட அகாமடேட் பண்ணி, அடுத்து OPS கூட்டணியா வரலாம். இப்போ இப்போ என்ன சொல்றாங்க, EPS அவர்கள் முக்குலத்தோருக்கு எதிரானவர். அவர் 3 தலைவர்களையும் நீக்கிவிட்டார். அப்படின்ற மாரி ஒரு கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்டது. ஆனால் ம்.
கட்டமைக்கப்படலை, அது உண்மை தானே. அது முக்குலத்தோருடைய ஆணி வேறையே பிடிங்க எரிஞ்சார்ல அவர். எடப்பாடி
ம்.
எரிஞ்சாரா இல்லையா? சசிகலாவை காலி பண்ணார், டிடிவி தினகரனை காலி பண்ணார், ஓபிஎஸ்ஸை காலி பண்ணார்.
ம். இப்ப டிடிவி தினகரன் வந்துட்டாரு. இப்போ அந்த வோட் பேங்க் இப்போ கெயின் ஆயிடும்.
என்ன வந்துட்டார்? டிடிவி தினகரன் வந்துட்டார்.
ம்.
முக்குலத்தோருக்கும் டிஎன்சி கம்யூனிட்டி மக்களுக்கும் 116 விளிம்பு நிலை சார்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் EPS பண்ண துரோகத்துக்கு அவர்கள் எப்படி மன்னிப்பார்கள்?
ம்.
டிடிவி தினகரன் போன உடனே, அவர் போய் சேர்ந்த உடனே எல்லாரும் இவர் செய்த துரோகத்தை மன்னித்து ஓட்டு போட்டுருவாங்களா?
ம்ஹ்ம்.
சொல்லுங்கள், ஓட்டு போட்டுருவாங்களா?
ஸோ இந்த 10.5 10.5 ஒரு ஹியூஜ் செட்பேக்ங்கிறீங்க இபிஎஸ்க்கு.
இல்லை இவங்க எல்லாம் ஒன்றா ஆமாம், ஹியூஜ் செட்பேக்குங்க.
ஓ.
எப்படிங்க ஒரு ஜாதிக்கு நீங்கள் வந்து இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு கொடுப்பீங்க?
10.5. ம். ம்.
உள்ளொதுக்கீடே வந்து யாருக்கு உள்ளொதுக்கீடு கொடுக்குறீங்களோ அந்த ஜாதிக்கு அது துரோகம்னு தான் அர்த்தம். உள்ளொதுக்கீடு பெற்ற சமுதாயம் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
ம். ஓகே.
பெரிய பெரிய ரோட்டில் எல்லா சமுதாயமும் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் 20% இருக்குது அப்படின்னா அந்த 20%ல் தகுதியுள்ளவர்கள் வெற்றி பெறுவார்கள். கல்வி தகுதி உள்ளவர்கள் மெரிட்டில் வர்றவங்க வெற்றி பெறுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்? 20% இருக்குது, இந்த 20%ல் நம்ம நல்ல குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சோம்னா அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் நல்லா படிக்க வச்சாங்கன்னா அந்த குழந்தைங்க போட்டி போட்டு அந்த 20% இடஒதுக்கீடை பெறும்.
ம்.
ஆனால் அதில் வந்து 10, 10.5% ஒரு ஜாதிக்கு, 7.5% இன்னும் ரெண்டு ஜாதிக்கு, மிச்சம் இருக்கக்கூடிய 2.5% 116 ஜாதிக்குன்னு சொன்னால் அது எந்த வகையில் சமூக நீதி? எப்படி அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கிறோம்?
ம்.
இங்கே கிளாஸ் தான் ரிசர்வேஷன், not caste.
Okay.
அப்போ அதை ஒட்டுமொத்தமாக வந்து தன் சுயநலத்திற்காக பயன்படுத்திய எடப்பாடி பழனிசாமியை இவன் டிடிவி விருதுநகர் சேர்த்தான்னா, ஓபிஎஸ்ஸை சேர்த்தான்னா சேர்க்காட்டி என்ன, சசிகலாவை சேர்த்தான்னா சேர்க்காட்டி என்ன, எப்படி அந்த சமுதாய மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க?
ம். சோ அப்போ இந்த தேர்தல்லயும் சரி, எப்பவும் சரி, திரு EPS ஆல தென் தமிழகத்துல எமர்ஜ் ஆகவே முடியாதா?
முடியாது. முடியறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓ!
தென் தமிழகத்தினுடைய மக்களது வாக்குகளை எடப்பாடி பழனிசாமியால் அறுவடை செய்ய முடியாது.
ம். கடந்த தேர்தல்ல 6 தொகுதிகள்ல டெபாசிட் இழந்தாரு.
ஆமாம்,
தென் தமிழகத்துல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா. சோ இந்த முறையும் பெரிய வீழ்ச்சி இருக்குன்றீங்களா?
வீழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஓ!
அது அட்வான்டேஜ் வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜ், நாம் தமிழருக்கு அட்வான்டேஜ், விஜய்க்கு அட்வான்டேஜ்.
இப்போ ம். ஓ! ஓகே.
அப்படி தான் போகும். எது எவ்வளோ ஓக்கம் எங்கே பிரிய போகுதுன்னு நம்ம 2026 எலெக்ஷன்ல தான் தெரியும் நம்மளுக்கு.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு பிஜேபிக்கு அட்வான்டேஜ்.
ஓ! ஓகே.
அப்போ நீங்கள் வந்து இவர் சேர்த்தா என்ன சேர்க்காட்டா என்ன, அவரை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்?
ம்.
OPS வந்தால் இவருடைய பதவி சேலஞ்ச் ஆயிரும். ஸோ இவர் பதவியை சேலஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்றதுனால தானே அவர் சொல்கிறார் அவர். அப்போ வந்து இவர்களுக்கு பதவி தான் முக்கியமே ஒழிய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதிமுக ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.
ம்.
அதிமுக அதாவதுங்க, எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் சொன்னார், முக்கியமான கொள்கைகளில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி சொன்னாரா?
துப்பாக்கி. ம்.
மாநில சுயாட்சி, மொழி கொள்கை,
ஆமா, ஆமா. மொழிக் கொள்கை. ம்.
வந்து இந்தி திணிப்பை எதிர்ப்பது, இருமொழி கொள்கை, மாநில சுயாட்சி, இப்படி எல்லாத்துலேயும் வந்து திமுக அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி, திராவிட சித்தாந்தத்தை மனதில் வைத்து அவர் சொன்னார்.
ம். இரட்டை குழல் துப்பாக்கி. ம்.
இவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்களே, பெரியார் படமே கிடையாது உங்ககிட்ட
ம். அதிமுகவுல.
அதிமுகவில். எங்கேயாவது பெரியார் படம் இருக்கா?
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? பிஜேபிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த எடப்பாடி எப்படி தமிழக மக்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லுங்கள்?
ம்.
வேற வழி இல்லை. அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியை தோற்கடித்து அதிமுகவை மீட்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு சூழல்.
ஓ!
எடப்பாடி எலெக்ஷனில் தோற்கடிக்கப்பட்டால்தான் மற்ற தலைவர்களெல்லாம் சேர்ந்து, இந்த ஊழல் செய்யாத மற்ற தலைவர்கள் இருக்காங்க ஏடிஎம்கேல, ஊழல் செய்யாத அமைச்சர்கள் இருக்காங்க, ஊழல் செய்யாத எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஊழல் செய்யாத மாவட்ட செயலர் இருக்காங்க.
ம். ம். ம்.
நேர்மையாக செயல்படக்கூடியவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஊழலால் தங்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து மோடிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அத்தனை பேரும் தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பாக அதிமுக மீட்டெடுக்கப்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது வரைக்கும் இவர்கள் வந்து அதிமுக வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அதுவும் பிஜேபியோட சேர்ந்த எந்த கட்சியாவது வெற்றி பெற்றிருக்குன்னு சரித்திரம் இருக்கா?
ம்.
மகாராஷ்டிரா அஜித் பவார் இன்னைக்கு நேற்று செத்து போயிட்டார்.
ம், ம், ம்.
ஓகே, சிண்டே அடுத்த டார்கெட்டு அவர் தான்.
ம். ஓ!
ஓகே, நவீன் பட்நாயக் ஆட்சியை விட்டே காலி பண்ணிட்டாங்க பிஜேபி.
ம். ம், ம்.
அப்போ யாரெல்லாம் பிஜேபி கூட இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருமே அவுட்டு. இப்போ ஏடிஎம்கே கூட வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏடிஎம்கே ஒன்று காலி பண்ணுறது தான் கூட வச்சுருக்கான்.
ம்ஹ்ம்.
அப்போ இது கூட தெரியாமல் அதிமுக தொண்டர்களை, உண்மையான தொண்டர்களை நீ வந்து போய் அடகு வச்சா எப்படி வரும்?
ம். ஓகே.
அப்போ இருக்கக்கூடிய அதிமுகவில் ஒருத்தன் வந்து பிஜேபி எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு தலைவன் இல்லையா? ஒரு தலைவன் திமுக எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு தலைவன் இல்லையா ஏடிஎம்கேல? சொல்லுங்க.
ம்.
அப்போ யாருமே இல்லை அப்படின்றப்ப இந்த அதிமுக எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க?
சார், இப்போ ஜிபிஎஸ் தரப்புல என்ன சொல்லப்படுது? கொள்கை வேறு, கூட்டணி வேறு. நாங்க தேர்தல் நேரத்துல இந்த கூட்டணி வச்சிருக்கோம். நாங்க உரிமைகள வந்து விட்டுக் குடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் அவரு சொல்றாரு விளக்கமா. இது இப்படி ஒரு கேள்விய முன் வச்சோம் அப்படின்னா, இப்போ OPS அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்ன சார்? இப்போ டிஎம்கே குறிப்பா டிஎம்கேல அவங்களுக்கு ஆஃபர் பண்றாங்க திரு ஓபிஎஸ்க்கு. அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனும் அமைச்சர் மினிஸ்ட்ரியில கூட இடம் தருவாங்க. அடுத்த வாட்டி ரெஜிம் தொடருது அப்படின்னா, அப்படின்ற கருத்தெல்லாம் சொல்லப்படுது. 3 முறை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொன்னாலும் அதில் அரசியல் இருக்கிறது என்றெல்லாம் கூறப்படுகிறது. இப்போ திமுக ஆப்ஷன் இருக்கா திரு OPS?
ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் OPS கூட அத்தனை பேரும் திமுகவுக்கு போயிட்டாங்க,
வைத்தியலிங்கம் அவர்கள், மனோஜ் பாண்டியன் அவர்கள்.
எல்லாரும் திமுக போயிட்டாங்க. ஓபிஎஸ்க்கு வேறு வழி இல்லை.
ம்.
திமுகவுக்கு போனால் அவர் ஏற்றுக்குவாங்க, திமுகவில் ஏற்றுக்குவாங்க.
ஓகே.
திமுகவில் ஒரு கூட்டணி கட்சி மாதிரி அவரை ஏற்றுக்கிறதுக்கு திமுக தயாராக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இவர் எண்ணம் எல்லாமே வந்து பிஜேபியோட அடிமை மனப்பான்மை வந்து ஓபிஎஸ்க்கு அதிகமாக இருக்குது.
ஓ!
எப்படியாவது அமித்ஷா வந்து கரையேற்றி விடுவார், நம்மளை சேர்த்து விட்டுருவார் அப்படின்ற எண்ணம் இருக்கும் பொழுது மக்கள் மத்தியில் இவர் வந்து ஒரு லாஃபிங் ஸ்டாக்காக பார்க்கப்படுகிறார் OPS. அப்போ ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து you lost your credibility, once you lost your ஆளுமை, லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே.
யாரும் மதிக்க மாட்டாங்க. Nobody will respect.
ம்,
அந்த பொசிஷனுக்கு OPS போயாச்சு. இனிமேல் வந்து அவர் எங்கே போனாலும் அவருக்கான வாக்குகள் என்று எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை அவரே ஏற்படுத்தி கொண்டார். எனவே இன்னைக்கு வந்து எடப்பாடி எப்படி அவர் உதாசீனப்படுத்துகிறாரோ அதே மாதிரியே வந்து அவர் தனது நிலைப்பாட்டை வந்து இன்னமும் அவர் இப்படி இழுத்துக்கிட்டே செல்வாரே என்றால், இன்னமும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவெடுத்து களத்தில் இறங்கி நான் நிற்கிறேன் என்று சொல்லாவிட்டால், இல்லை தனித்து நில்லுங்க.
இல்ல, தேர்தல் புறக்கணிப்பு தான் ஒரே வழின்றீங்களா?
இல்லை தனித்து நில்லுங்க. 234 தொகுதியில் ஆளை போடுங்க, கேண்டிடேட் போடுங்க.
கேண்டிடேட் இருக்கணும்ல சார்.
போட்டு அதிமுக எங்கெல்லாம் போடுதோ அங்கெல்லாம் ஏற்றி நிற்பேன், எடப்பாடியை தோக்கடிப்பேன்னு சொல்லுங்க. அப்போ எடப்பாடி பிடிக்காத ஓட்டெல்லாம் உங்களுக்கு வரும்ல, அப்போ நீங்கள் யாருன்றதை மக்களுக்கு தெரிய வைக்கலாம்ல. சும்மா போகிறதுக்கு, சும்மா அரசியல் விட்டு போகிறதுக்கு அட்லீஸ்ட் உங்கள் பவர் என்னன்னு காமிச்சிட்டாது போங்க.
அவருக்கு தாவேக்காங்கிற இன்னொரு ஆப்ஷனும் இருக்கும்ல சார். அப்ப அங்க ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து இவரை அழைத்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன.
செங்கோட்டையன் எங்கே இருக்காரு?
டிவிகேல.
டிவிகேல எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு டிவிகேல? யாரு கீழே இருக்காரு சொல்லுங்க?
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்.
புஸ்ஸி ஆனந்த் கீழே இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் கீழே ஆதவர்ஜுனா இருக்காரு. ஆதவர்ஜுனா கீழே செங்கோட்டையன் இருக்காரு. வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை செங்கோட்டையன் எனக்கு? ஆதவர்ஜுனாலாம் ஒரு ஆள், புஷி ஆனந்தெல்லாம் ஒரு ஆள். இவங்க கீழே போய் செங்கோட்டையன் இருந்தால் செங்கோட்டையனுக்கு எப்படி பேர் வரும், மதிப்பு வரும்? ஒன்றுமெல்லாம் போக போகிறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், இதே எம்ஜிஆர் அமைச்சரவையில் இடம் பிடித்தவர் இல்ல சார்.
எப்படி மதிப்பு? எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தால் அதுக்காக
இல்ல, இதே எம்ஜிஆர் அமைச்சரவையில் இடம் பிடித்திருந்தவர் பண்ருட்டியார். அதே பண்ருட்டியார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையா? தேமுதிகவில் அவர் வந்து சாணக்கியராக இல்லையா? இப்போது கூட ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவர் வந்து
பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் வந்து எம்எல்ஏ ஆனார். இங்கே போய் ஒரு எம்எல்ஏ ஆயிடுவாரா செங்கோட்டையன்? ஏதாவது ப்ரூவ் பண்ணியிருக்காரா? தவெக டிவிக்கே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கா?
அதான் இப்போ வரப்போதில்ல தேர்தல், ஃபர்ஸ்ட் தேர்தல் சந்திக்க போறாங்க.
எங்கே அது வந்த பிறகுலாம் தெரியும். எம்எல்ஏ ஆகட்டும் முதல்ல, டிவிகேல செங்கோட்டையன் எம்எல்ஏ ஆகட்டும் முதல்ல.
ஓகே.
ஆன பிறகு அதுக்கப்புறம் பேசிக்குவோம். ஏங்க, கட்சியில் மூணாவது இடத்துல போய் வெக்கமில்லாமல் ஆதவர்ஜுனா கீழே போய் ஒர்க் பண்ணுறீங்களே, இத்தாம்பெரிய ஒரு எம்ஜிஆரோட ஒர்க் பண்ண உங்களுக்கு, ஜெயலலிதாவோட ஒர்க் பண்ண உங்களுக்கு, கரைபடியாத காலத்துக்கு சொந்தக்காரன்னு சொன்னாங்க. ஆனால் உங்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இருந்தாலும் ஒரு மூத்த தலைவர், அப்படிப்பட்ட ஆள் வந்து ஆதவர்ஜுனா கீழே வந்து உங்களை போட்டிருக்காரு விஜய் அப்படின்னா என்ன மதிப்பு இருக்கும் மக்கள் மத்தியில்? உங்களுக்கு உங்கள் மேலே என்ன மதிப்பு இருக்கும்? உங்களுக்கு என்ன ஆளுமை இருக்குது?
ஸோ ஓபிஎஸ்மே டிவிகேக்கு போனோம்னா புஸ்ஸி ஆனந்த் ஆதரவு ஆகிறார்.
டிவிக்கு போனால் செங்கோட்டனுக்கு அப்புறம் புஷி ஆனந்துக்கு அப்புறம் ஆதவர்ஜுனா கீழே இருப்பீங்க.
ஓகே.
ஆதவர்ஜுனாலாம் ஒரு ஆள், புஷி ஆனந்தெல்லாம் ஒரு ஆள், இவங்களுக்கு கீழே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
ம். ம்.
வெக்கமாக இல்லை உங்களுக்கு?
ம். ம்.
உங்களை மக்கள் மதிப்பானா? ஏங்க, சங்கிக்கு கூட டைரெக்டாக ஓட்டு போட்டுடலாம்.
ம்.
சங்கியுடைய அடிமைகளுக்கு அடிமைகளுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க?
சங்கிகளுடைய அடிமைகளுக்கே ஒரு அடிமையாக நீ போனீங்கன்னா உனக்கு எப்படி ஓட்டு போடுவான்?
இல்ல சார், OPS அவர்கள் அதிமுகவிலே சபார்டினேட்டா தானே இருந்தாரு. முதலமைச்சராக அவர் ஆக்சிடென்டலா ஆனாரு. பிறகு அவர் இடைக்காலமா அவர் ஆன பிறகு வந்தாரு.
அப்போ செவனேன்னு போக வேண்டியதானே எடப்பாடியை ஏற்றுக்கிட்டு?
ம்.
சபார்டினேட்டாக இருந்தவருக்கு எதுக்கு இத்தனை நான் தான் இருப்பேன், ஒருங்கிணைப்பாளர் இருப்பேன் ஏன் கேட்குறீங்க?
ம். ஆ இப்போ அதுக்கு விளக்கம் குடுத்திருக்காரு.
ஆ
இந்த 2வது தர்ம யுத்தத்த நான் வந்து ஆரம்பிச்சதுக்கான காரணம் சூத்திரதாரியே யாரு அப்படின்னா, வைத்தியலிங்கமும், மனோஜ் பாண்டியனும் தான்.
ஆ ஆ ஆ அப்போ விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க.
அப்படின்னு இப்ப அவங்கள பழித்து சொல்றாரு.
அப்புறம் சொல்லுவார், என்ன பண்ணுவார்?
ம்.
என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
எல்லாம் நிராயுதபாணியாக நிற்கிறார் OPS. என்ன பண்ண முடியும்?
ம்.
இருக்கக்கூடிய அத்தனை ஆப்ஷன்ஸையும் டிலே பண்ணி டிலே பண்ணி வேஸ்ட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணி தனக்குன்னு ஒரு கட்சியை பில்டு பண்ணாமல், ஒரு கூட்டத்தை உருவாக்காமல், புகழேந்தி மாதிரி ஆளுகளையெல்லாம் வந்து வெளியே அனுப்பி கூட நம்பி வந்த அத்தனை பேருக்கும் துரோகம் பண்ணி தன் ஆளுமையை வெளிப்படுத்தாமல் பிஜேபியை நம்பி போனால் கடைசியில் முச்சந்தி தான், முத்தெருவு தான் அப்படின்றது உறுதி என்பதை நிரூபிக்கப்பட்டு விட்டது.
ம். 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 இறுதியான ஒரே ஒரு கேள்வி. பிரதமர் தான் இவரை சந்திக்க மறுத்தார். நான் சந்திச்சா பாக்கியம் எனக்கு புண்ணியம் அப்படின்லாம் சொன்னவரு. சந்திக்கல பிரதமர் திட்டமிட்டே தவிர்த்தார். இபிஎஸ்ஸையும் அவருடைய சகாக்களை மட்டும் சந்தித்து ஏர்போர்ட்ல சந்திச்சுட்டு போனாரு. அதன் பிறகு தான் கூட்டணி விலகல் அறிவிச்சாரு. மீண்டும் போய் அமித்ஷாவை போய் டெல்லியில போய் சந்திச்சாரு. ஸோ அப்பவே பேசப்பட்டது, ஏன் அவர் பிரதமர் தானே அவரை வந்து விரும்பவில்லை. கூட்டணி எங்களுக்கு வந்து EPS தான் முக்கியம். அவர் தான் ஓட் பேங்கை வந்து நிரூபிச்சிருக்காரு. 20% இருக்கு அவர்ட்ட. அதனால EPS தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி பிரதமரே ஒரு முன்முடிவுக்கு வந்தபோது, OPS அவர்கள் தொடர்ந்து உதாசீனப்படுத்தக்கூடிய பாஜக உடனேயே இன்னும் அவர் ஒட்டும் உறவும் வைத்ததற்கான காரணம் என்னவா இருக்கும்?
தன்னை நம்பாதவனால் தரணி ஆள முடியாது. தனக்கென்ற ஒரு தன்மானம் இல்லாதவனால் தரணி ஆள முடியாது. தனக்கென்று ஒரு ஆளுமையை உருவாக்காதவனால் தரணி ஆள முடியாது.
ம். ஓகே.
புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
என்னைக்கு வந்து உதாசீனப்படுத்தப்பட்டார். உதாசீனப்படுத்தப்பட்டு நான் உங்களை பார்ப்பதே எனக்கு புண்ணியம்னு சொல்லி கேட்பதெல்லாம் எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு காரியம்.
ம்.
அப்படி கேட்ட பிறகும் உதாசீனப்படுத்தப்பட்ட பிறகும் அமித்ஷாவை பார்த்து வந்து இன்னமும் தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ மக்கள் மத்தியில் மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
ம்.
ஒரு பூச்சி மாதிரி பார்ப்பாங்க, புழு மாதிரி பார்ப்பாங்க.
டிடிவி என்ன சொல்றாரு? அம்மாக்கு அம்மா இடத்துல இப்ப நாங்க மோடியை பார்க்கிறோம் அப்படின்றாரு.
அம்மா இடத்துல பார்ப்பாங்க. அம்மாவுக்கு பதிலாக ஒரு இன்னொருத்தர் லேடி எங்கள் அவர் தான் மோடி தான் எங்கள் டாடின்னு சொல்லலையா?
மோடி தான் டேடின்னாரு. ராஜேந்திர பாலாஜி அவர்கள்.
டாடின்னு சொன்னாங்க. அப்போ ஜெயலலிதாவுக்கு டாடி மோடி தான் எங்கள் டாடின்னு சொன்னால் இதை விட கேவலப்படுத்துறதுக்கு வேறு என்ன இருக்குது? அப்போ இவர்கள் எந்த அளவிற்கு சென்றும் ஜெயலலிதாவையும் கேவலப்படுத்துவாங்க. தனது பதவிக்காக, தனது பணத்திற்காக இவர்கள் எந்த அளவிற்கும் அடகு வைப்பார்கள் என்பது மோடிக்கு தெரியும். அதனால தான் மோடி இவர்களை துச்சமாக மதிக்கிறார்.
ஓகே.
வந்து எல்லா பேரையும் தட்டி கொடுத்துருக்கார். தட்டி கொடுத்த எவனும் இன்னைக்கு இங்கே உருப்படுறதுக்கு வழியாக எல்லாம் போயிடும். மேடையில் தட்டி கொடுத்த அத்தனை பேரும் அரசியலிருந்தே காணாமல் போக போகிறாங்க, தமிழ்நாட்டு அரசியலிருந்து காணாமல் போகிறாங்க. அதான் மோடி கைப்பட்டால் அவன் செத்தான்னு அர்த்தம்.
நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
Thank you.